உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு உத்திரமேரூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் புற்றுநோய்க்கு மருத்துவம் உள்ளிட்ட தடுப்பு நடவடிக்கைகள் குறித்த விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சி எல்லைக்குட்பட்ட பாவோடும் தோப்பு தெருவில் இயங்கி வரும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற புற்றுநோய் மருத்துவம் உள்ளிட்ட தடுப்பு நடவடிக்கைகள் குறித்த சிறப்பு முகாமில் அரசு தலைமை மருத்துவர் தரணீஸ்வரன் பங்கேற்று பேசுகையில், 2014ஆம் ஆண்டு இந்திய சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஹர்ஷவர்தன் இந்த நாளினை புற்றுநோய் தினமாக அறிவித்தார். இந்த நாளில்தான் மேரி கியூரி பிறந்த நாள். அவர் புற்றுநோய்க்கு முக்கியமான கண்டுபிடிப்பான ரேடியம் மற்றும் பொலோனியம் என்ற கதிர்வீச்சு மூலக்கூறுகளை கண்டுபிடித்தவர். இதன் மூலமாகவே புற்றுநோய் சிகிச்சையில் ரேடியேஷன் தெரப்பி பயன்படுத்தப்படுகிறது. புற்றுநோயினை நோயின் ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்தால் முற்றிலுமாக குணப்படுத்தலாம். பொதுமக்களுக்கு வாரத்திற்கு 2 நாட்கள் மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் போன்றவற்றிற்கான பரிசோதனைகள் அரசு மருத்துவமனை முகாம்களில் வழங்கப்படுகின்றன. 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வாரந்தோறும் நடைபெறும் முகாம்களில் கலந்து கொண்டு மருத்துவ சிகிச்சை பெற்று பயனடைகின்றனர். புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறிந்து ஆரம்ப நிலையிலேயே சிகிச்சை பெறுவதன் மூலம் புற்றுநோயை முற்றிலும் ஒழிக்க நவீன சிகிச்சை முறைகள் அரசு மருத்துவமனைகளில் உள்ளன என்றார். இந்நிகழ்வில் புகை, மது உள்ளிட்ட போதைப் பொருட்களை தவிர்த்து சீரான உணவு, உடற்பயிற்சி மூலம் புற்றுநோயினை தடுத்திடும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. மருத்துவ பயனாளர்கள், மருந்தாளுநர்கள் பழனிவேல், ராஜி உள்ளிட்ட அரசு மருத்துவமனை ஊழியர்கள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர்.